வேங்கை வயல் சம்பவம் தொடர்பாக நேற்று சிபிசிஐடி போலீசார் குற்றப்பத்திரிகை ஒன்றை தாக்கல் செய்கிறாங்க. அதில் குற்றவாளிகள் மூணு பேருமே தலித் சமூகத்தை சார்ந்தவர்கள். இந்த குற்றப்பத்திரிகைக்கு பிரபல இயக்குனரும் நீலம் பண்பாட்டு மையத்தின் நிறுவனருமான பா ரஞ்சித் பயங்கரமான ஒரு எதிர்ப்பை பதிவு செய்திருக்காரு. யாரை காப்பாற்ற யாரை பலி கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அவர் எழுப்பியிருந்தாரு. இதற்கு திமுகவின் செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை சரியான பதிலடி கொடுத்திருக்காரு. இது குறித்து பா ரஞ்சித் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வேங்கை வயல் வழக்குல தமிழ்நாடு காவல்துறையின் சிபிசிஐடி நேத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் திடீர்னு தாக்கல் செய்துள்ள பிராமண பத்திரத்துல கடந்த இருபதாம் தேதியே இந்த வழக்குல குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துட்டதாகவும் அதுல மூன்று பேர் குற்றவாளிகளை அடையாளம் காணப்பட்டிருக்காங்கன்னு தெரிவிச்சிருக்காங்க. அந்த மூணு பேருமே தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படிங்கிறது தான் இங்க அதிர்ச்சிக்குரிய ஒரு விஷயம். இது திட்டமிட்டு செய்யப்படும் செயலா தான் எங்களுக்கு தெரியுது. கடந்த ரெண்டு வருஷங்களா குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியாத சிபிசிஐடி அவசர கதியில் ஏதோ ஒரு காரணத்துக்காக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறது பல கேள்விகளை எழுப்பியிருக்கு. மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் நியமித்த ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி நீதியரசர் சிபிசிஐடியின் விசாரணை சரிவர நடத்தல அப்படின்னு தெரிவிச்சிருக்கிறதையும் இங்க நினைவுபடுத்துறோம். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கு போற போக்கே சரியில்லைன்னு கடந்த ரெண்டு வருஷமா சிபிசிஐடியை கண்டித்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. அப்பெல்லாம் குற்றவாளிகள் யாருன்னு இனம் காண தெரியாத சிபிசிஐடி இன்னைக்கு திடீர்னு குற்றவாளிகள் தலித் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் அறிவிச்சிருக்காங்க. இதோட பின்னணி என்னன்னே சுத்தமா புரியல. ரெண்டு வருஷங்களா ஆழ்ந்த நித்திரையில இருந்த தமிழக சிபிசிஐடி இன்னைக்கு திடீர்னு விழிச்சிருக்கிறத பார்க்கும்போது இவங்க யாருக்காகவோ வேலை பார்க்கறாங்க அப்படிங்கிற சந்தேகம் தான் எழுது. உண்மை குற்றவாளிகளை காப்பாத்துறதுக்காக தான் இந்த மாதிரியான சூழ்ச்சியை செய்யறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வலுக்குது. உண்மை குற்றவாளிகளை பாதுகாக்க பாதிக்கப்பட்ட தலித் மக்களின் கண்ணியத்தையும் மாண்பையும் மறுபடியும் இழிவுபடுத்த அரசு துணிஞ்சிருக்குது அப்படிங்கிறது தான் இங்க அதிர்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இந்த பிரச்சனையில பாதிக்கப்பட்ட தலித் மக்களையே குற்றவாளிகளா சித்தரிக்கிறது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீதிமன்றம் இதை ஏத்துக்க கூடாது. மறுபடியும் இந்த முடிவை தமிழக அரசும் கண்டிப்பா மறுசீலனை செய்யணும். தமிழக அரசு இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாத்தணும். அப்படி இல்லைன்னா சிறப்பு புலனாய்வு குழுவை வச்சு உண்மையான குற்றவாளிகளை கண்டறிஞ்சு சட்டத்தின் முன்ன நிறுத்தி தண்டனை வாங்கி தரணும். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதியை வாங்கி தரணும்னு கேட்டுக்கிறோம். இப்படி பா ரஞ்சித் அந்த அறிக்கையில சொல்லியிருந்தாரு. இதற்கு பதிலடி கொடுத்துள்ள திமுக செய்தி தொடர்பாளர் சரவணன் அண்ணாதுரை தன்னோட எக்ஸ் வலைத்தள பக்கத்துல வெளியிட்டுள்ள பதிவுல கடந்த மூணு வருஷமா தமிழ்நாட்டில் நடந்த குற்ற சம்பவங்கள் எல்லாத்தையும் சமூக நல்லிணத்தை சிதைக்க உதவும் கருவியா தான் எதிர்கட்சிகள் பயன்படுத்தி அதுல தோல்வியை சந்திச்சுட்டு வந்தாங்க. அப்படி ஒரு முயற்சி தான் வேங்கை வயல் சம்பவத்திலும் அரங்கேறி இருக்கு. கீறல் விழுந்த ரெக்கார்டு மாதிரி எல்லா சம்பவங்களிலும் ஒரே குற்றச்சாட்டு, உண்மை குற்றவாளிகள் பாதுகாக்கப்படுகிறார்கள். சிறுமி லாவண்யா வழக்கு, அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு முதல் இப்போது வேங்கை வயல் வரைக்கும் தமிழ்நாடு போலீசார் மீது களங்கத்தை மட்டுமே கற்பிச்சுட்டு வராங்க. இந்த விசாரணை அறிக்கை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்றாரு பா ரஞ்சித். ரெண்டு வருஷமா விசாரணை நடத்தி கண்டுபிடிக்க முடியாம திடீர்னு விழிச்சிட்டு இவங்க தான் குற்றவாளின்னு தமிழக போலீஸ்காரங்க சொல்றாங்கன்னு சொல்றாரு. மக்கள் கிட்ட அபரிமிதமான செல்வாக்க வாங்கியிருக்காங்க திமுக ஆட்சி. அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் இப்படிப்பட்ட ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு தான் சுமத்தியிருந்தாங்க. பின்னர் தமிழக போலீசாரோட விசாரணை எப்படி நீதிமன்றத்தின் முன் நிறுத்துச்சு அப்படிங்கிறதையும் நான் இங்க நினைவு கூற விரும்புறேன். தலித் நலன்களுக்காக திமுகவை விட வேறு எந்த அரசியல் கட்சி சிறப்பாக செயல்பட்டிருக்க முடியும்? அண்ணல் அம்பேத்கர் பேர்ல இந்தியாவிலேயே முதல் முறையா கல்லூரி ஆரம்பிச்சதுல இருந்து அருந்ததியர்களுக்கான உள் இட ஒதுக்கீடு முதல் திமுகவின் சாதனைகள் ரொம்பவே அளப்பரியது அப்படின்னு சரவணன் அண்ணாதுரை சொல்லியிருக்காரு. இவ்வளோ நாள் குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லி குற்றம் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ குற்றவாளிகளை கண்டுபிடிச்சு முன்னிறுத்தியும் இன்னுமே வந்து குற்றம் தான் சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேல திமுக அரசு, தமிழக காவல்துறை இவங்க ரெண்டு பேரும் என்னதான் பண்ண முடியும்?
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.
தமிழ்நாடு காவல்துறையே ரொம்ப குறைவா மதிப்பிடுறீங்க மிஸ்டர் நிவாஸ். லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமித்தி வாழ்ற போலீஸ்காரங்க தமிழ்நாடு காவல்துறை.
நேற்று நான் இன்று நீ திகில் கிளப்பும் அதிரடி ஆக்ஷன் திரைப்படம் ஓடிடி பிளஸில் ஒளிபரப்பாகிக் கொண்டிருக்கிறது. காணத் தவறாதீர்கள்.